Pillaiyar சுழி போட்டு எதையும் தொடங்கு, பிள்ளையார் சுழி போட்டு எதையும் தொடங்கு, அது வினையெல்லாம் தீரும் மருந்து, அது வினையெல்லாம் தீரும் மருந்து. ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பரசோதயா. எல்லாரும் சீரும் சிறப்புமுடன் சகல யோகங்களும் சகல செல்வங்களும் அந்த இறைவனர்களால் பெற்று சிறந்த வாழ்க்கை வாழ வேண்டும். இப்போ இன்னைக்கு சனி வக்ர நிவர்த்தி பலன்கள். உங்க பிரச்சனைகள்லாம் நிவர்த்தி அடைவது, துன்பங்கள்லாம் நீங்க போகுது, முன்னேற்றமெல்லாம் வரப்போகுது, பிணி பீடைகள் விலகப் போகுது. இப்ப இந்த கார்த்திகை மாதத்தில் சனி வக்ரமாவது கார்த்திகை தீபம் கொண்டாடும் பொழுது அந்த முருகப்பெருமானின் அருள், சக்தி வடிவேலன், அந்த தீப திருவிழா, அதாவது சிவபெருமான் பிரம்மனுக்கும் விஷ்ணுக்கும் அக்னியாக அக்னி வடிவம் எடுத்து அவதாரமாக தோன்றியவர் சிவபெருமான். யாருக்கு? பிரம்மனுக்கும் விஷ்ணுக்கும் அக்னி வடிவமாக தோன்றிய அந்த நாள் தான் நாம் அந்த தீபத்தை அக்னி தீப திருநாள் கொண்டாடப்படுகிறோம். ஆக அன்றைய கார்த்திகை மாதத்தில் சனி பகவானும் வக்ர நிவர்த்தி அடைகிறார். ஆக கிட்டத்தட்ட ஒரு 5.5 மாதங்கள் சனி வக்ர ஆகி உங்களையெல்லாம் பாடா படுத்திருச்சு. தொழில் போச்சு, வருமானம் போச்சு, கடனாகி போச்சு, சொத்து இழந்துச்சு, சுகத்தை இழந்து போனோம், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள், திருமண தடைகள், இப்படி நிறைய பிரச்சனைகளை பார்த்தாச்சு. கண்டிப்பா இந்த சனி வக்ர நிவர்த்தியினால் எல்லா வித பிரச்சனைகளும் நிச்சயமாக தீரும். என்னென்ன பிரச்சனை எந்தெந்த ராசிக்கு தீரப்போகின்றது, என்னென்ன யோகங்கள் வரப்போகின்றது என்பதை எல்லா ராசிக்குமே தெளிவா பார்க்க போறோம். இந்த நிகழ்ச்சியை முக்கியம் நல்லா கவனிச்சு பாருங்க, சரிங்களா? இது வக்ர நிவர்த்தி எல்லா ராசிக்கும் பார்க்க போறோம். இது முக்கியமானது, மிகவும் முக்கியமானது. எல்லாருக்கும் மிகப்பெரிய யோகம், பிரச்சனைகள் தீர்ந்து மிகப்பெரிய யோகம் வரப்போகின்றது. அதை தெளிவா எல்லா ராசிக்குமே நம்ம பார்க்க போறோம். சனி வக்ர நிவர்த்தி பலன்கள். கன்னி ராசி, கன்னி ராசி, கன்னி ராசினர்களே, அதாவது கன்னி ராசிக்கு சனி பகவான் யோகாதிபதினு சொன்னாங்க. ஆனால் இந்த அளவுக்கு கஷ்டத்தை கொடுத்ததை நான் அவங்க பார்க்கவே இல்லை. அவ்வளவு கஷ்டத்தை அனுபவிச்சாச்சு. நிறைய கடன் பிரச்சனைகள், எதிரிகள்ங்க, சொந்த பந்தமே எதிரியாச்சு, மாமனே எதிரியாச்சு. ஒரு சொத்துனால மிகப்பெரிய போராட்டம், ஒரு பதவினால தேவையில்லாத பிரச்சனைகள். அந்த பதவியில உட்கார்ந்து பாருங்க, அது என்னைக்கு உட்கார்ந்து அன்னையிலிருந்து பெரிய பிரச்சனை. ஒரு சொத்து, பூர்வீக சொத்து, அந்த சொத்துனால சொந்த பந்தம் பூரா எதிரியாயிடுச்சு. உலகத்துல ஏன்டா பிறந்தோம்னு ஆகி போச்சு.
பிள்ளைகளால பிரச்சனை, கணவரால பிரச்சனை, என்ன வாழ்க்கை என்னங்க, எல்லாத்துலேயும் பிரச்சனை இருந்தால் என்னதான் பண்றது? ஆக இப்படி பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய காலம். பூர்வீக சொத்து பிரச்சனைகள், உத்தியோக பிரச்சனைகள், பதவி பிரச்சனைகள், சொந்த பந்தத்தால் ஏற்பட்ட பிரச்சனைகள், கணவன் மனைவி பிரச்சனைகள், அரசாங்கத்தால் ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே உங்களுடைய உத்தியோகத்துக்கும் உங்களுடைய பதவிக்கும் பங்கத்தை ஏற்படுத்தக்கூடிய நிலை. அதே நேரம் உடல் சுகாதாரம், ரணம் ரோகம், ஆறாம் இடம் ரணம் ரோகம், அதுல ரணம் ரோகம், தேவையில்லாத கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குகள், இதையெல்லாம் சந்திக்க வேண்டிய நிலை. வருமான இழப்பு, இடம் மாற்றம். அப்ப முதல்ல இந்த வம்பு வழக்கு பிரச்சனைகள் தீரும், இடம் பிரச்சனைகள் தீரும், சொத்து பிரச்சனைகள் தீரும், கணவன் மனைவி பிரச்சனைகள் தீரும். கடனாகி விட்டேன், ரொம்ப கடன் ஆனீங்க, என்னங்க குரு பயிற்சி அப்படி இருக்கு அப்படின்னு சொன்னீங்க, ஆனால் ரொம்ப கடனாகி போச்சு. அந்த கடன் பிரச்சனைகள் நிவர்த்தி அடையும். உறவுகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் தீரும். கண்டிப்பா பொருளாதாரம், கடன் பிரச்சனைகள் தீர வேண்டிய ஒரு கட்டாயம் வந்துருச்சு. இந்த காலகட்டத்தில் நல்ல முன்னேற்றம் உறுதியாக ஏற்படும். சனி நிவர்த்தி அடைந்தாலே, சனி வக்ரத்திலிருந்து நிவர்த்தி அடைந்தாலே, அதாவது வக்ரம்னா என்னன்னா கொடிய பலன்கள். ஒரு சில ஜாதகத்துக்கு மட்டும் யோகத்துக்கும், அதாவது ஜனன ஜாதகத்துல சில ரகசியங்கள்லாம் இருக்கு. ஜென்ரலா சனி பகவான் இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் இருக்கக்கூடிய இந்த கடுமையான பாதிப்பு. இயல்பாகவே வக்ரம் இருக்கக்கூடிய ஜாதகங்கள் இந்த பாதிப்பு வராது. புரிஞ்சுட்டீங்களா? அது ரொம்ப முக்கியம், கவனிக்க வேண்டிய விஷயம். இப்போ சொல்லக்கூடியது போனால் உங்க ஜனன ஜாதகத்தில் வக்ரம் இல்லாத ஜாதகத்துக்கு தான் இவ்வளவு பாதிப்பு ஏற்பட்டிருக்கும், இவ்வளவு பிரச்சனையை சந்திக்கணும். அதெல்லாம் வக்ர நிவர்த்தி அடைந்து விட்டது. இந்த வக்ர நிவர்த்தியால் அத்தனை யோகங்கள், இழந்த யோகங்கள் அனைத்துமே திரும்ப பெறலாம். உத்தியோக உயர்வை பெறலாம், சொத்துக்களை பெறலாம், நல்ல உடல் ஆரோக்கியத்தை பெறலாம், கடன் நிவர்த்தி அடையும், முயற்சி அனைத்தும் வெற்றி அடையும். புரிஞ்சுட்டீங்களா? ஆக நிச்சயமாக வாழ்க்கையில் பல முன்னேற்றங்கள் உறுதியாக மாறக்கூடிய நிலை ஏற்படும். அதில் எந்தவித மாற்றமும் இல்லை. ஆக உங்களுக்கு ஒன்றே ஒன்று தான் சொல்ல ஆசைப்படுறேன். இது பொது பலன், முதல்ல அது தெரிஞ்சுக்கங்க. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா இது பிரம்மனுடைய விதி, மறந்துடாதீங்க.
ஜோதிடர் பொய்க்கலாம், ஜோதிட சாஸ்திரம் ஒருபோதும் பொய்ப்பதில்லை. ஜோதிடர் தவறாக இருக்கலாம், ஆனா ஜோதிட சாஸ்திரம் தப்புவதில்லை, தவறுவதில்லை. பிரம்மனுடைய விதியை சரியாக கணித்தார். தலையெழுத்துங்க எல்லாமே பிரம்மனுடைய தலையெழுத்து. அதை சரியாக கணித்தால் சரியாக நடக்கும். வேற ஒண்ணுமே சொல்ல விரும்பல. புரிஞ்சுட்டீங்களா? கீழே நம்பர் இருக்கு, நோட் பண்ணிக்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கி.